உள்ளூர் அதிகார சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர் நியமன பத்திரங்களை இன்று நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம் மிக முக்கியமாக இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய வெற்றி கிளிநொச்சியில் உறுதிப்படுத்தப்பட்ட மக்களுடைய பேராதரவோடு இம்முறையும் மீண்டும் முழுமையான ஆசனங்களோடு வெற்றி பெற்று தமிழரசு கட்சி சார்பாக கரைச்சி பிரதேசபை சபை பச்சிலப்பள்ளி பிரதி சபைகளுக்கான உள்ளூர் அதிகார சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர் நியமன பத்திரங்களை இன்று நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம் மிக முக்கியமான வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் ஒரு முக்கிய ஸ்தானத்தில் இருக்கின்ற கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய மிக பிரதானமான கரைச்சி பிரதேசவையும் பச்சிலைப்பள்ளி பிரதேசவையும் சிறப்பு வாய்ந்தவை கடந்த காலத்தில் நாங்கள் அந்த இரண்டு சபைகளுக்கூடாக ஆட்சிகளை நடத்தியிருந்தோம் பூரணமாக அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து மக்களுக்கான பணிகளை ஒரு உள்ளூர் அதிகார சபை என்ற வகையிலும் ஒரு சிற்றரசு என்ற வகையிலும் நேர்மையோடும் தூய்மையான கரங்களோடும் உண்மை தன்மையோடும் எங்களுடைய ஆட்சியை நடத்துவதற்கான ஆணையை மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கான இன்றைய நாள் பதிவுகளை மேற்கொண்டிருக்கிறோம் மிக முக்கியமாக இலங்கை தமிழிசு கட்சியினுடைய வெற்றி கிளிநொச்சியில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாக அமைந்திருக்கிறது அந்த வகையில் இன்றைய நாள் எங்களுடைய நியமன பத்திர தாக்கல்கள் எங்களுக்கு சிறப்பானதாக அமைந்திருக்கின்றன வணக்கம் நான் மருங்கன் மோகன் தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் என்ற வகையிலே இன்றைய தினத்திலே நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு கிளிநொச்சி மாவட்டத்திலே அனைத்து பிரதேச சபைகளுக்கும் இன்றைக்கு கட்டுப்பணம் செலுத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் ஏனென்றால் உங்கள் அனைவருக்கும் தெரியும் நாட்டு மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் தெரியும் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் ஒரு கோரிக்கை விடுத்தோம் அந்த பாராளுமன்றத்தை தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி பெரிய ஒரு சிரமதானத்திற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று நாட்டு மக்கள் அனைவருக்கும் அந்த வகையில் எமது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நாட்டு மக்கள் அந்த வேண்டுகோளை சரிவர சரியான முறையிலே செய்து எமக்கு தேசிய மக்கள் சக்திக்கு பெரிய ஒரு வெற்றியை தந்திருக்கின்றார்கள் ஆகவே இந்த பிரதேச சபை தேர்தலிலுமே நாங்கள் கோரி நிப்பது பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்தியதை போன்று இம்முறை இலங்கை முழுவதும் உள்ள பிரதேச சபைகளை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையிலே பிரதேச சபை என்பது எங் உங்களுக்கு தெரியும் ஒரு பிரதேசத்திலே ஒரு கிராமத்திலே ஊரிலே மிகப்பெரிய சேவைகளை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் பிரதேச சபை என்பது ஆகவே அந்த பிரதேச சபையையும் சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி பழைய அந்த குப்பைகளை எல்லாமே எடுத்து எரிந்து புதிய தலைமைத்துவத்துக்கு பிரதேச சபைகளை ஒப்படைங்க ஒப்படைக்க வேண்டும் என்று தான் நாங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கும் விடுக்கும் பிரதான வேண்டுகோள் ஆகவே முழு நாடுமே முழு நாடே ஒரு புதிய மாற்றத்திற்காக தயாராகி செயல்பட்டு இருக்கும் வேளையிலே நாங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலும் கரைச்சி அதே போன்று பச்சிலைப்பள்ளி அதே போன்று பூநகரி போன்ற பிரதேச சபைகளின் அந்த பகுதி வாழும் மக்களிடம் நாங்கள் கேட்டு நிற்பதும் ஒரு மாற்றத்திற்காக கைகோர்த்து அணி திரண்டு பிரதேச சபையூடாக செயல்படுத்தக்கூடிய செயல் பெற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து சேவைகளும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்பது எமது வேண்டுகோளாக இருக்கின்றது மரியசீதன் ஐக்கிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட பிரதான அமைப்பாளர் இன்றைய தினம் கரைச்சி மற்றும் பச்சளைப்பள்ளி பூனகரிக்குரிய பிரதேச சபை கட்டுமானத்தை செலுத்தியுள்ளோம் இருவரும் உள்ளூராட்சி ஆட்சி மன்றத்தால் மக்கள் ஆணையுடன் அனைத்து சபைகளையும் நாங்கள் வென்று ஒரு சிறந்த ஆட்சியை உருவாக்குவோம் மக்களுக்கு சிறந்த சேவையை பிரதேச சபையூடாக செய்யவும் எத்தனைத்திருக்கின்றோம் நன்றி வணக்கம்